சையிதினா முஹம்மதின் நபியில் உம்மி வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எதிர்நோக்கக்கூடிய இந்த ரமலான் மாதம், ரமலான் மாதத்திலே நோன்பு நோட்பதை போன்ற சட்டத்திட்டங்களை தொடராக ஒவ்வொரு நாளும் ஓரிரண்டு விடயங்களை தெரிந்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நோன்பு கடமையாவதற்கான நிபந்தனைகள், நோன்பு கடமையாவதற்கான நிபந்தனைகள் என்ன என்பதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய விடயங்களை பார்ப்போம். இந்த கீழ் கூறக்கூடிய நிபந்தனைகள் முழுமை பெறுகின்ற போதுதான் அந்த நோன்பு ஒருவருக்கு விதியாகும். இந்த நிபந்தனைகள் ஒன்று இழக்கப்படுகின்ற போது அவருக்கு நோன்பு கடமையாக மாட்டாது என்பதை இந்த விடயங்கள் நமக்கு கோடிட்டு காட்டுகின்றன. அதில் முதலாவது இஸ்லாம், முஸ்லிமாக இருக்க வேண்டும். முஸ்லிம் இல்லாத ஒருவருக்கு நோன்பு கடமை கிடையாது. ஏனென்றால் நோன்பு என்பது ஒரு வணக்கம். வணக்கம் என்பது ஒரு முஃமினால், ஒரு முஸ்லிமால் தான் நிறைவேற்றப்பட வேண்டும். வணக்கம் என்பதை காபீர்கள் நிறைவேற்றினால் அதனை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இதே நேரத்தில் இந்த வேறு மார்க்கத்திலே இருக்கக்கூடிய ஒருவர் நீண்ட காலங்களுக்கு பின்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அவருடைய சென்ற காலத்திலே உள்ள நோன்புகளை கலா செய்ய வேண்டும் என்பது கிடையாது. அவர் எப்போது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாரோ அந்த நாளிலிருந்துதான் அவருக்கு இஸ்லாமிய கடமைகள் கடமையாகும். இரண்டாவது, பருவ வயதை அடைந்திருக்க வேண்டும். அதாவது அந்த வாலிப பருவத்தை அடைந்தவர்களுக்கு தான் நோன்பு கடமையாகும். சிறுவர்களுக்கு நோன்பு கடமையாக மாட்டாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ருஃபிஅல் கலமு அன் ஸலாசா, மூன்று நபர்களை விட்டும் எழுதுகோல் உயர்த்தப்பட்டு விட்டது. அதில் ஒருவர் தான் பருவ வயதை அடையாத சிறுவர்கள். எனவே சிறுவர்களுக்கு நோன்பு கடமை கிடையாது. ஆனால் அவர்கள் நோன்பை பழக்கப்படுத்துவதற்காக பெற்றோர்கள் அவர்களுக்கு பயிற்சி கொடுத்தால் அது வரவேற்புக்குரிய விடயம். காரணம், நோன்பு என்றால் என்ன? நோன்பு நோட்கின்ற போது பசித்திருக்க வேண்டும், உண்ணக்கூடாது, பருகக்கூடாது, பாவமான விடயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற விடயங்களை பயிற்சி கொடுப்பதற்காக சிறுவர்களை நோன்பு நோக்க வைத்தால் அது வரவேற்புக்குரிய விடயம். மூன்றாவது நிபந்தனை, அவர் புத்தி உள்ளவராக இருக்க வேண்டும். எனவே இந்த புத்தி உள்ளவராக இருக்க வேண்டும் என்ற வார்த்தையிலிருந்து புத்தியை இழந்தவர்கள், அது பைத்தியக்காரர்களாக இருக்கலாம் அல்லது இன்னொரு காரணத்தினால் தனது சுய நினைவை இழந்து விட்டால் அவர்களுக்கு நோன்பு கடமை கிடையாது. அதுவும் நபி அவர்களுடைய ஹதீஸ், கலமு அன் தலாத்தா, மூன்று நபர்களை விட்டும் எழுதுகோல் உயர்த்தப்பட்டு விட்டது என்ற அந்த ஹதீஸிலே வரக்கூடிய ஒரு விடயம்தான். சுய நினைவை இழந்தவர் சுய நினைவை மீள பெற்றுக் கொள்ளும் வரும் வரை அவருக்கு நோன்பு கடமையாக மாட்டாது. நான்காவது நிபந்தனை அல் குதுரா, நோன்பு நோட்பதற்கான சக்தி இருக்க வேண்டும். நோன்பு நோற்று அந்த ஃபஜ்ருடைய நேரத்திலிருந்து மகரிப் சூரியன் மறையும் வரும் வரை அந்த நேரத்திலே உண்ணாமல் பருகாமல் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடிய அந்த சக்தி இருக்க வேண்டும். இந்த வாசகத்திலிருந்து நாம் புரியக்கூடிய ஒரு விடயம்தான், ஒருவர் வயோதிபத்தின் உச்சகட்டத்தை அடைந்து நோன்பு நோக்க முடியாத அளவுக்கு வலுவிழந்தால் அவரும், அல்லது நோயின் காரணமாக அந்த நோயின் கடுமையின் தாக்கத்தின் காரணமாக நோன்பு நோட்பதற்கு சக்தி இல்லாதவராக இருப்பாரானால் அவர்கள் மீது நோன்பு கடமையாக மாட்டாது. ஆனால் இந்த நிலையில் அவர்கள் ஒரு நோயாளியோ அல்லது அதி உச்சகட்ட வயதை அடைந்த ஒரு நோன்பு நோட்டால் அவர்களுடைய நோன்பு ஆகுமானதாகும். அல் குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, யார் வமன் கான மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபைத்தத்தும் மின் ஐயாமின் உஹர், யார் நோயாளியாகவோ அல்லது பிரயாணியாக இருக்கின்றார்களோ அவர்கள் அந்த பிரயாணத்திலிருந்து மீண்டு வந்ததற்கு பின்னால் அந்த நோயாளி நோயிலிருந்து சுகதேகம் அதாவது ஆரோக்கியம் அடைந்ததற்கு பின்னால் அந்த நோன்புகளை கதா செய்ய வேண்டும் என்ற சட்டத்தை இந்த குர்ஆன் வசனம் நமக்கு கூறுகின்றது. ஐந்தாவதாக, அந்த நோன்பு நோக்கக்கூடியவர் ஊரிலே தரித்திருக்க வேண்டும். அதாவது ஒரு இடத்திலே இருப்பிடமாக குடியிருக்க வேண்டும். அவர் பிரயாணியாக இருந்தால் அவருக்கு நோன்பு நோற்பது கடமை கிடையாது. மேற்கூறிய அதே குர்ஆன் வசனத்திலே தான் யார் ஒரு நோயாளியாக பிரயாணியாக இருக்கிறாரோ அவர் வேறு சில தினத்தில் நோன்பு நோட்கட்டும் என்ற அந்த அல் குர்ஆனுடைய அறிவுரைக்கு ஏற்ப ஒரு பிரயாணி பிரயாணத்தை மேற்கொள்கின்ற போது அவருக்கு நோன்பு விதியாக மாட்டாது, கடமையாக மாட்டாது. ஆனால் பிரயாணத்தின் போது அவர் நோன்பை நோற்றால், அவர் விரும்பி அந்த ரமலான் நோன்பை நோட்பாரானால் அந்த நோன்பு ஆகுமானதாகும். அவ்வாறு இல்லாமல் பிரயாணத்தின் நிமித்தம் அவர் நோன்பை விடுவாரானால் அந்த பிரயாணத்திலிருந்து மீண்டு வந்ததற்கு பின்னால் ரமதான் மாத முடிவுக்கு பின்னால் அவர் எத்தனை நோன்புகளை விட்டாரோ அந்த நோன்புகளை கலா செய்ய வேண்டும். இது இஸ்லாம் கூறக்கூடிய சட்டம். ஆறாவதாக, பெண்களை பொறுத்தவரையிலே, இது குறிப்பாக பெண்களுக்கு மாத்திரம் உள்ள விடயம், பெண்களை பொறுத்தவரையிலே அவர்கள் அந்த மாதாந்த துரு மாதவிடாய் காலத்தில் அல்லது பெண்கள் குழந்தை பேற்றை அடைந்து அதனூடாக அவர்கள் அந்த அசுத்தமான நிலையிலே இருக்கின்ற அந்த காலத்திலே அவர்கள் நோன்பு நோற்பது ஹராமாகும்.
ஹதீஸிலே வரக்கூடிய செய்திதான், அலைச இதா ஹாபத் லம் துஸல்லி வலம் தசும். அதாவது ஒரு பெண் அந்த மாதவிடாய் காலத்திலே இருந்தால் அவள் தொழமாட்டாள் அல்லவா, அதே போன்று அவள் நோன்பு நோட்க மாட்டாள் என்ற செய்தியை ஹதீஸ்களிலே காணலாம். இவ்வாறான நிலையிலே நோன்பை விட்ட அந்த மாதவிடாய் பெண் அல்லது குழந்தை பெற்றதின் காரணமாக நோன்பை விட்ட அந்த இருவரும் நோன்பை அவர்கள் அந்த நிலையிலிருந்து பரிசுத்தமானதற்கு பின்னால் நோன்பை கலா செய்ய வேண்டும். இதனை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியிலே, நாங்கள் இவ்வாறான நிலைகளுக்கு ஆளாக்கப்பட்டோம், இவ்வாறான நிலைகளுக்கு நாங்களும் ஆளானோம். ஆனால் நாங்கள் அந்த நிலையிலிருந்து நோன்பை விட்டதற்காக நோன்பை கலா செய்யுமாறு ஏவப்பட்டோம், ஆனால் தொழுகையை கலா செய்யுமாறு ஏவப்படவில்லை என்ற ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய ஹதீஸ் நமக்கு எதனை எடுத்து காட்டுகின்றது என்றால், அந்த பெண்கள் இந்த காரணத்தின் காரணமாக, அதாவது மாதவிடாய் காரணம் அல்லது குழந்தை பேற்றின் காரணமாக நோன்பை விடுவார்களானால் நோன்பை கலா செய்ய வேண்டும், தொழுகையை விடுவார்களானால் அந்த தொழுகையை கலா செய்ய வேண்டும் என்ற தேவை கிடையாது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகின்றது. எனவே இந்த நோன்பு விதியாவதற்கான நிபந்தனைகள், அவர் முஸ்லிமாக இருக்க வேண்டும், பருவ வயதை அடைந்திருக்க வேண்டும், புத்தி உள்ளவராக இருக்க வேண்டும், சக்தி உள்ளவராக இருக்க வேண்டும், ஊரிலே குடியிருக்கக்கூடியவராக ஒரு இடத்திலே இருக்க வேண்டும். பெண்களை பொறுத்தவரையிலே ஹைல் நிஃபாஸ் இந்த இரண்டை விட்டும் தூய்மையானவர்களாக இருக்க வேண்டும். இப்பேற்பட்ட மனிதர்களுக்கு தான் நோன்பு கடமையாகும். எனவே இந்த நிலைக்குள் யாரெல்லாம் இருக்கின்றோமோ அவர்கள் வரக்கூடிய இந்த ரமலானிலே நோன்பு நோற்பதோடு இந்த நிலைக்குள் இருந்து நோன்பை மறந்தவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நாம் அவர்களுக்கு இஸ்லாம் கூறக்கூடிய சட்டங்களையும் வழிகாட்டல்களையும் நினைவூட்டக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் ரமலானை அடைந்து முழுமையாக ரமலானுடைய நன்மைகளை பெற்றுக்கொண்ட நன்மக்களாக நம்மை ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம்.